வணக்கம் நண்பர்களே, இன்று 28 ஜனவரி 2026 புதன்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் எப்படி அமையப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் நாள். முக்கிய முடிவுகளை எடுக்க ஏற்ற நாள். வேலையிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். பண வரவு திருப்தி தரும். ரிஷபம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். செலவுகள் கூடினாலும் தேவையான செலவாக இருக்கும். பேச்சில் மென்மை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். மிதுனம். தொடர்பு திறன் இன்று உங்களுக்கு பலன் தரும். புதிய நட்பு அல்லது தொடர்பு உருவாகும். வேலை விஷயங்களில் முன்னேற்றம். சிறு பயணம் அமையலாம். கடகம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அமைதியாக இருந்தால் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். சிம்மம். தலைமை பண்புகள் வெளிப்படும் நாள். தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கன்னி. வேலை பளு இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி. பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. உடல்நலத்தில் ஓய்வு அவசியம். துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். கூட்டாண்மை முயற்சிகள் வெற்றி தரும். மன மகிழ்ச்சி மற்றும் திருப்தி கிடைக்கும் நாள். விருச்சிகம். மறைமுக செயல்களில் கவனம் தேவை. வேலை தொடர்பான ரகசிய விஷயங்களை பாதுகாப்பது நல்லது. பொறுமை உங்களை காப்பாற்றும். தனுசு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும் நாள். கல்வி, பயிற்சி, தேர்வுகள் சாதகமாகும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மகரம். உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பம். புதிய யோசனைகள் செயல்படுத்த ஏற்ற நாள். தொழில் முன்னேற்றம் காணலாம். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தியானம், பிரார்த்தனை மன அமைதி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். இன்றைய பரிகாரம்: புதன்கிழமை புதன் பகவான் வழிபாடு, பச்சை நிற உடை அணிதல், ஓம் புதாய நம மந்திரம் 9 முறை ஜபம். இது புத்திசாலித்தனம் மற்றும் பேச்சுத்திறன் மேம்பட உதவும். அந்நாள் 28 ஜனவரி 2026. சிந்தனை தெளிவு மற்றும் அமைதியான அணுகுமுறை இன்றைய நாளை வெற்றிகரமாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.